அப்போ எல்லாரும் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது எல்லாமே இந்த மனதில் உள்ள எண்ணங்களில் தான் வாழ்கிறார்கள். நினைத்து நினைத்து அந்த வேதனையை அனுபவிக்கிறார்கள். அப்போ நினைப்பில் உண்மை இல்லை, நினைப்பு தான் எங்களுக்கு துன்பத்தை தருகிறது, இந்த நினைப்பு தான் மனதின் மாயை என்பது இவருக்கு புரியாதனால, இந்த மனிதனுக்கு இதை புரிந்து கொள்ள முடியாதனால அவர் நினைத்து நினைத்து வேதனைப்படுகிறார். நினைத்து நினைத்து வெந்து கொண்டிருக்கிறார், தீயில் வெந்து கொண்டிருக்கிறார். அப்போ இதை அவர் புரிஞ்சு கொள்ளணுமா இருந்தால், நான் நினைத்து நினைத்து தான் வேதனைப்படுகிறேன், நினைப்பில் தான் என்னுடைய துன்பம் இருக்குது, நான் கவலைப்படுவது, கண்ணீர் விடுவது, புலம்புவது, அழுவது, சோகத்தில் மூழ்கியிருப்பது எல்லாமே நினைப்பில் தான் இருக்குது. அப்போ அந்த நினைப்பிலிருந்து நான் விடுதலை பெற்றுவிட்டால் எனக்கு துன்பம் இல்லை, எனக்கு வேதனை இல்லை, அங்கே புலம்பல் இல்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, எல்லாமே அழிந்து போய்விடுகிறது. அப்போ நினைப்பிலிருந்து மேலத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த படிச்ச சமுப்பாத தர்மத்தை போதனை செய்கிறார்கள். காரணம் அதன் பலன் என்கிற மனம் உருவான விதம் பற்றி, மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொள்பவர் காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை தான் புரிந்து கொள்ளுகிறார். காரணமாக வந்தது தான் உற்பத்தி நிலையங்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, உடல். அப்போ பலனாக வந்தது தான் மனம், ஆன்மா என்கிற திருஷ்டி. அப்போ மனதில் தான் எல்லாமே இருக்குது. நாங்கள் எண்ணி எண்ணி வாழ்கிறோம், நினைத்து நினைத்து வாழ்கிறோம். அப்போ பலன் என்ற துன்பத்தில் தான் மூழ்கி இருக்கிறோம். அப்போ நாங்கள் எங்களுக்கு காரணம் புரியலை. அப்போ காரணத்தை நாங்கள் புரிந்து கொண்டால்தான் எங்களுக்கு இந்த பலனிலிருந்து விடுதலை பெற முடியும்.